அக்டோபர்.
அனைவருக்கும் வணக்கம். கழகத் தலைவருடைய சுற்றுப்பயணம் சம்பந்தமாக மாநகர ஆணையரிடம் நாங்கள் வந்து அனுமதி வேண்டி கடிதம் அளிச்சிரு அனைத்து மாவட்ட செயலரும் சேர்ந்து ஒரு கடிதம் தலைமை உத்தரவு பேரில் கடிதம் கொடுத்துருக்கோம். அந்த கடிதத்தை அவங்க பெற்றுக்கொண்டிருக்காங்க. அனுமதி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்கோம் லெட்ரு. ரெண்டு நாள் தளபதி வட Chennai யில் தென் Chennai ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் சம்பந்தமாக கடிதம் கொடுத்துருக்கோம்.
எத்தனை இடங்கள்ல பேச போறாங்க
இது தலைமையை சொல்லுவாங்க சார் உங்கள் எல்லாருக்கும்.
சார்? ஏதாவது லிஸ்ட் ஏதாவது கொடுத்துருக்கோமா? இந்தந்த இடத்துலலாம் ஏதாவது ஆல்ரெடி
அதாவது நாங்கள் தேதி மட்டும் அறிவி சொல்லியிருக்கோம். எந்தெந்த இடம்ட்டு தலைமை திருப்பி பர்டிகுலர் எந்தெந்த ஒரு ஒரு மா இதுக்கு போகிறப்ப தளபதி தலைமை
இல்ல சார், ஏன்னா திருச்சி பெரம்பலூர்லாம் கொடுக்கும்போது ஒரு லிஸ்ட் கொடுத்துருந்தீங்களா? ஒரு லிஸ்ட் கொடுத்து இதுல ஏதாவது ஒரு பர்மிஷன் கொடுங்க
அதுதான் சார். இப்போ அந்த நெருக்கத்தில் வரும்போது எந்த இடத்துல என்னென்ன இப்போ இதுன்றது ஷெட்யூல் சொல்லுவாங்க சார், தலைமையிலேருந்து சொல்லுவாங்க.
நீங்க நீங்க அதுல கொடுத்தது மனுல என்ன கொடுத்துருக்கீங்க?
நாங்கள் அனுமதி இந்த இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த மாதம் இருபத்தஞ்சும் தலைமை சார்பாக வந்து தளபதி வர இடத்த Chennai யில் சொல்லியிருக்கோம்.
வட Chennai, தென் Chennai இந்த ரெண்டுத்துல எந்தெந்த ஏரியா ஸ்பெசிஃபையா?
நாங்கள் ஒரு நாலஞ்சு இடம் கொடுத்துருக்கோம். அது தலைமை சொல்லுவாங்க எந்த இடம்ன்றது. நாங்கள் பொதுவாக இல்லை இந்தந்த இடம்னு பர்டிகுலராக சொல்ல முடியுது இல்லை, அது வந்து தலைமை வந்து சொல்லியிருக்கோம்.
ஆனா ஒரு இடம் தானே சார்?
அது தலைமை எந்த இடம்னு சூஸ் பண்ணி தலைமை சொல்லுவாங்க.
இல்ல பேசுறது ஒரு இடம் தானே சார்? ஆனா
அதுவும் தலைமை தான் சொல்லுவாங்க. எந்த இடம் பேசுறதுன்னு சொல்ல சார். நாங்கள் இந்தந்த இடத்துல நிகழ்வுகள் பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்கோம். எந்தெந்த இடத்துல நாங்கள் இது பண்ண போகிறாங்கன்றது அது தலைமை முடிவு பண்ணி அதுக்கப்புறம் சொல்லுவாங்க சார்.
முதற்கட்ட பிரச்சாரத்தப்ப ஒரு இடத்துக்கு வர முடியாம திருப்பி போக வேண்டிய சூழல் வந்தது. அதை
சார் நாங்கள் இங்கே அனுமதி வேண்டி விண்ணப்பம் கொடுத்துருக்கோம்.
கரெக்ட் கரெக்ட் மாற்று ஏற்பாடெல்லாம் பண்றீங்களான்னு கேக்குறேன் சார்.
அதனால மிக்க நன்றி. இங்கே எந்த இடத்துல சொன்னீங்க?
திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா சொன்ன டைமுக்கு அந்த ஏரியாவுக்கு போக முடியாதால.
ரெண்டு இல்லை, Chennai யில் இருக்க எல்லா அனைத்து மாவட்ட செயலரும் சேர்ந்து தான் கொடுத்துருக்கோம்.
இல்ல சார், என்ன சொல்றாங்கன்னா ஒரு இடம் தாண்டி இந்த மரக்கடையை ஒரு ஆறு கிலோமீட்டர் ஆறு மணி நேரம் ஆயிடுது அப்படின்னும் போது இங்க இத்தனை ஏரியா கொடுத்துருக்கீங்களா, அது எல்லாமே கவர் பண்றாங்களா இல்ல எப்படி? அது
சார் அது இப்போதைக்கு நம்ம கடிதம் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அனுமதி அவங்க தரணும்ல.
கடிதத்துல தான் என்ன கொடுத்துருக்கீங்க?
இல்லை, நாங்கள் இந்தந்த தேதியில் இந்தந்த நிகழ்வில் இந்தந்த இடத்துல நடத்த போகிறோன்னு கொடுத்துருக்கோம்.
அதுதான் சார். இந்த சார் இந்த மாதம் இந்த மாதம் இருபத்தி ஏழாந்தேதி வட Chennai சார். அடுத்த மாதம் இருபத்தஞ்சாந்தேதி தென் Chennai கொடுத்துருக்கோம்.
எந்தெந்த ஏரியா கேட்டு
இடம் கேட்டிருக்கா சார்? அவங்க அனுமதி கொடுத்தோன்னே நான் கண்டிப்பாக சொல்கிறேன் தலைமைக்கிட்ட சொல்லிவிட்டு. ஓகேங்களா
இல்லைண்ணே, நாங்கள் லெட்ரு கொடுத்துருக்கோண்ணே. டேட் மட்டும் முதல்ல டேட் கன்ஃபார்ம் பண்ணி லேட்டு கொடுத்துருக்கோண்ணே. டேட்டு கொடுத்ததுக்கப்புறம் தலைமையில் சொல்லுவாங்க இந்தந்த இடம் பர்டிகுலராக நாங்கள் கேட்போம்.
சார்? நாங்கள் தொகுதிக்கு எல்லா தொகுதியும் கொடுப்ப தான் செய்வோம். ஆனால் அனுமதினா அவங்க கொடுப்பாங்கல்ல.
அவங்க அனுமதி எப்படி கொடுக்குறாங்க அவங்க.
ஆ அதனால தான் Chennai யில் இருக்கிற மொத்த மாவட்ட செயலரும் வந்திருக்கோம்.
திட்டத்திலே அப்படி இல்லை, ஒரே ஒரு வட Chennai மட்டும்தானே இருக்கு.
ஆமாம். ஆ தெரியுதுங்களா? அந்த இடம் அவங்க அவங்க சொல்லுவாங்க சார், நாங்கள் சொல்ல முடியாது.
சரிண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ரைட்,
ஆமாம், தயாராக இருக்கும். நன்றி சார்.
ஓகே ஓகே, அப்படி போ அப்படி போ அப்படி போ அப்படி போ.
ரோட் ஷோவில் எதுவும் இல்லை சார்.
ஓகே, நன்றி.
நன்றி சார்.